நான் நினைக்கிறேன் காணாம போனவர் கூட இந்த இதுக்கெல்லாம் இருக்கணுமோ என்னவோ தெரியாது. இப்படி இந்த எலும்பு கூடுகள் கூட காணாம போனவர்கள் தான் ரெண்டு கேள்விக்குறி ஒன்று எங்களுக்கு இருக்குது. இது என்னவா இருந்தாலும் வெளிநாடுகள் இது இது இதுகளை தலை தலையிட்டா ஒழிய எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வரப்போறதில்லை. பிரிட்டிஷ் அரசாங்கம், அதாவது ஐக்கிய ராஜ்யம், அவங்கள்ட்ட தான் நாங்கள் ஒரு கோரிக்கை விடுறோம். என்னன்னு சொன்னால், இலங்கையில இப்படி நீங்கள் உங்களோட ஆட்சி காலத்துல எங்களோட எங்களோட நாட்டை நீங்கள் ஆட்சி செய்கிற காலத்துக்கு முன்னாலே எங்களோட நாட்டில் இனப்பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்திலேயே எங்களுக்கு இந்த நாட்டை சுதந்திரம் கொடுத்துட்டு போய்களே செய்யாம போன எங்களுக்கு சுதந்திரம் தராம போனதால தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆகவே நீங்கள் வந்து அந்த அதாவது எங்களோட அந்த அந்த சுதந்திரம் பெறுற நேரத்துல இந்தியாவில் இந்தியாவில் போ போராடி ஜின்னா கேட்ட மாதிரி அவர் ஜின்னா கேட்டு பாகிஸ்தானை பிரிச்சு எடுத்தவர். அதே அதே முன்னு அதை முன்னுதாரணமாக கேட்டு எங்கட எங்கட அந்த நாள் தலைவர்கள் கேட்டு எடுத்திருக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு அந்த அப்படி எடுக்க அவை அந்த அந்த காலத்துல எங்கட தலைவர்கள் சரியா செயற்படாததால இன்றைக்கு இவ்வளோ உரிமை எல்லாமே இழந்து, உரிமை உடைமை உயிர் எல்லாமே இழந்து அனாதரவாக இருக்கிறோம். வாழ்க்கை மனிதனுக்கு ஒரு கதை வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை மனிதனை வாழ விட வேண்டியது அவரவர் கடமை. இப்ப இந்த காலத்துல அவங்கள அரசியல் கைதிகளை வச்சு கொண்டிருக்கிறது என்ன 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 காரணம் எனக்கு எனக்கிட்ட தெரியல. ஆகவே இன்றையிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ள அரசியல் கைதிகள் விட விடப்படாட்டி நாங்கள் தொடர்ந்து எங்களை கட்சி தொடர்ந்து போராட்டம் நடத்தும். அடுத்ததாக எங்களை காணிகள் இன்றைக்கு நான் விவசாயம், இன்றைக்கு இராணுவம் எங்களோட காணிகள்ல விவசாயம் செய்து கொண்டிருக்கு. எங்களுக்கு எங்களுக்கு காணிகள் இல்லாம இன்றைக்கு எவ்வளவு போரா போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க எங்களோட மக்கள். அதுகளுக்கெல்லாம் முடிவில்லை.